அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ 9th மேக்ஸில் இப்போ யூனிட் 9, அதாவது லாஸ்ட் யூனிட் தான் அது, probability, நிகழ்தகவு. இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது, பேசிக்கான கான்செப்ட் தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ரீசனிங் கான்செப்டுக்கு வரக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஒரு பகடை கொடுத்துருப்பாங்க. அந்த பகடையோட எதிரெதிர் நம்பர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்டை கவனிங்க. ஒரு சீரான பகடை என்பது எதிரெதிர் பக்கங்களில் உள்ள எண்களின் கூடுதல் என்ன இருக்கணும்? 7ஆக இருக்கணும். இப்போது இங்கே கொடுத்துருக்க இந்த பிக்சரை கவனிங்க. இப்போ நடுவில் 1ன்னு இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து எதிர்பக்கம் எது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்னோட எதை கூட்டுனா நமக்கு 7 கிடைக்கும்? 6 தானே. ஸோ 6 தான் எதிர்பக்கம். ஒன்னோட எதிர்பக்கம் என்ன? 6. அதே போல் நீங்கள் இப்போ 4ன்னு எடுத்துக்கோங்க. 4ஓட எதிர்பக்கம் என்ன? 4ஓட எதை கூட்டினா 7 கிடைக்கும்? 3. அப்போது இந்த 4ஓட எதிர்பக்கம் இங்கே இருக்க 3. அதே போல் தான் 5ன்னு இருக்குது. 5ஓட எதிர்பக்கம் என்ன வரும்? 2ன்னு வந்தால் தான் கூடுதல் 7ன்னு வரும். இதுதான் கான்செப்ட்டு. இது ரீசனிங்க்கு யூஸ் ஆகும். ஓகே, ரீசனிங்கில் டைஸ் கான்செப்ட் இருக்கும். அதில் சிங்கிள் டைஸ் கொடுத்து அதில் எதிர்பக்கம் என்ன வரும் அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சா? இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். மற்றபடி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. நிறையா டிஃப்ரெண்ட்டான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது. இப்போது probability யை பொறுத்த வரைக்கும் 3 யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று காயின், ஓகே, நாணயம். ரெண்டாவது டைஸ், இது அதிகமாக இருக்கும். மூணாவது கார்ட்ஸ். இதை இப்போ இந்த காயினும் டைஸ் தான் அதிகமாக இருக்கும். கார்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இப்போது இதில் பாருங்கள், அவங்க பொதுவாக நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறதா இருந்தால் கீழே வந்து மொத்த பாசிபிலிட்டி எவ்வளவு அப்படிங்கிறத நோட் பண்ணுவாங்க. அதான் என் ஆஃப் எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து உங்களுக்கு எத்தனை எலிஜிபிலிட்டி இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கான ஆன்சர். ஸோ இது நீங்கள் கேள்வியை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாங்க அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் இந்த சிந்தனை களம்ட்டு இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு சோதனை வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு 0.4 எனில் தோல்வி அடைவதற்கான நிகழ்தகவு என்ன? இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவாக வெற்றி தோல்வி இதோட கூடுதல் எப்பயுமே 1ங்கிறது தான். இதோட கூடுதல் அது வெற்றிக்கான நிகழ்தகவாக இருக்கலாம், அதே போல் தோல்விக்கான நிகழ்தகவாக இருக்கலாம். ஆனால் இதோட கூடுதல் என்ன இருக்கணும்? 1ன்னு தான் இருக்கணும். இது சம்மந்தமான நிகழ்தகவு சம்மந்தமான பேசிக்கான இன்ஃபர்மேஷனாக பின்னாடி அடுத்தடுத்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் 0.4 தான் வெற்றிக்குரியது அப்படின்னா, இப்போ எதை வேல்யூ நம்ம ஆட் பண்ணால் தோல்வின்னு இருக்கும்? 0.6 ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு கூடுதல் 1ன்னு இருக்கும். அப்போது தோல்விக்கான நிகழ்தகவு என்ன? 0.6. இதுதான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் இருக்கும். பாருங்கள், அடுத்தடுத்தது பாருங்கள்.
அந்த 1 அப்படிங்கிறது மேக்ஸிமம் பாசிபிலிட்டி. அப்போது பொதுவாக வந்து பாசிபிலிட்டி எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னா 0 to 1க்குள்ளே தான். ஓகே, 1 0 அல்லது மேக்ஸிமம் 1 அல்லது இதுக்கு இடையில 0.4 0.6 இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். 1ங்கிறதுக்கு மேலே அதிகமாக போகாது. அதே போல் 0 விடவும் அடுத்தடுத்து கம்மியாக நெகட்டிவ்லையும் வந்து போகாது, இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பின்னாடி சொல்லுவாங்க. இப்போ இந்த ப்ராப்ளம் கவனிங்க, பகடை கான்செப்டில் சொல்லியிருக்காங்க. ஒரு பகடை உருட்டப்படும் போது 4ஐ விட பெரிய எண் கிடைப்பதான நிகழ்தகவு என்ன? ரொம்ப சிம்பிளானதான். நம்ம பகடையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் அதில் வந்து 6 எண்கள் இருக்கும். அப்போது 1லேருந்து அப் டு 6 வரை. அப்போ மொத்த பாசிபிலிட்டி என்ன? 6. அதை கீழே நோட் பண்ணிடுறோம். அவங்க கேள்வி கேட்டது என்ன? 4ஐ விட பெரிய எண். அப்போ 4ஐ விட பெரிய எண் அப்படின்னா 5 6 தான். மேக்ஸிமம் 6 வரைக்கும் தானே. அப்போ 5 6 ரெண்டு பாசிபிள் தானே இருக்குது. ஆனால் ரெண்டு நோட் பண்ணிடுறோம். இதை சிம்ப்ளை பண்ணால் 1/3ன்னு இருக்கும். 1/3 தான் அதற்கான ஆன்சர். ஓகே, ஒருவேளை ஆப்ஷனில் டெசிமலில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் 1/3 இன்னும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. 42 நபர்கள் பணி செய்யும் ஒரு அலுவலகத்தில் 7 பணியாளர்கள் மகிழுந்து பயன்படுத்துகிறார்கள், 20 பணியாளர்கள் இருசக்கர வண்டி பயன்படுத்துகிறார்கள், மீதி 15 பணியாளர்கள் மிதிவண்டி பயன்படுத்துகிறார்கள் என்று ஒப்பிட்டு நிகழ்தகவை காண்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக தான். வரல மொத்தம் 42 பேர் இருக்காங்க. அதில் இப்போ மகிழுந்து பயன்படுத்துகிறவங்களோட நிகழ்தகவு என்ன, பாசிபிலிட்டி என்னென்னா 7 தான். இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால 1/6, அவ்வளோதான். அதே போல் இருசக்கர வாகனம் எவ்வளவு? 20 பேர் பயன்படுத்துகிறாங்க. அப்போ மொத்தம் 42ல் 20 பேர்னா இதை நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 10/21. இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. இது அதற்கான ஆன்சர். அதே போல் மிதிவண்டி பயன்படுத்துகிறவங்க 15 பேர். இப்போ 42ல் 15 பேர் அப்படின்னா 3ஆல் அடிச்சு கொடுத்தா மூவஞ்சா 15, அடுத்து 1, அடுத்து நாம்னா 12, 5/14 தான் அதற்கான ஆன்சர். இதுதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன தான் கிடைக்கும்? 1ங்கிறதான் அதுக்கு ஆன்சராக கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பயிற்சியில் நீங்கள் 1 முதல் 13 வரை உள்ள இயல் எண்களில் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 1 to 13 வரைக்கும் உள்ள அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் என்ன? மொத்தம் 13 எண்கள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதில் முழு வர்க்க எண்ணா 1 ஸ்கொயரோட வேல்யூ 1, 2 ஸ்கொயரோட வேல்யூ 4, 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. இதுக்கு மேலே 4 ஸ்கொயர் பண்ணால் 16ன்னு போயிடும். ஆனால் நம்மளுக்கு 13க்குள்ளே தான். அப்போ இது தேவையில்லை. மொத்தம் 3 3 நம்பர் தான் முழு வர்க்க எண் இருக்குது. 3 நோட் பண்ணிக்கலாம். ஸோ 3/13 சிம்பிளை பண்ண முடியாது. இதுதான் அதற்கான ஆன்சர். அடுத்தது ஒரு சீரான பகடை யூஸ் பண்ணுறோம் உருட்டும் போது ஒரு இரட்டை எண் கிடைக்க நிகழ்தகவு என்ன? இப்போ 1 2 3 4 5 6 இதான் மொத்த பாசிபிலிட்டி. நம்ம 6 நோட் பண்ணிடுறோம். அதில் இரட்டைப்படை நம்பர் என்ன? இரட்டை எண் கிடைக்க 2 4 6 3 3 பாசிபிலிட்டி தான். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணால் 1/2 1/2 தான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நோட் பண்ணுறோம். இதே இதிலே வந்து இரட்டைப்படை எண்கள் கொடுத்த மாதிரி ஒற்றைப்படை எண் கிடைக்கிற நிகழ்தகவு என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. அதே போல் ஆறின் காரணிகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒரே ஒரு பாடையை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளாக ஒரே ஒரு பாடை யூஸ் பண்ணி நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேள்வி இருக்கும். இப்போ ஆறின் காரணிகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போது மொத்த பாசிபிலிட்டி 6. இதில் ஆறின் காரணிகள் அப்படின்னா 6ங்கிற நம்பர் 1 வகுக்கும், 2 வகுக்கும், 3 வகுக்கும், 6ங்கிற நம்பர் வகுக்கும். மொத்தம் 4 பாசிபிலிட்டி இருக்க. அப்போ 4 நோட் பண்ணிட வேண்டியதான். இதை சிம்ப்ளை பண்ணால் 2/3 இதான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி கேள்வியை பொறுத்து நம்ம கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள். இனி இதெல்லாம் நீங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இப்போது நாலாவது கொஸ்டினை பாருங்கள். மொத்தம் 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். ஒரு பானையில் 24 பந்துகள் உள்ளன. அப்போ மொத்த பந்து 24 நம்மளுக்கு தெரியுது. அதில் 3 சிவப்பு பந்து இருக்குது, 5 நீலப்பந்து இருக்குது, மீதி இருப்பவை பச்சை நிறமுடையதாகும். இதிலே நீங்கள் 3 சிவப்பு 5 நீலம், மொத்தத்துக்கு 24ங்கிற போது இதில் 8 போயிடுச்சா? அப்போ 24ல் 8 போணுச்சு அப்படின்னா பேலன்ஸு 16. அப்போ 16 இருக்குது என்னது? பச்சை நிறம். புரிஞ்சா? ரைட். இப்போ இதுக்கு அடுத்தது ஒன்றை தேர்ந்தெடுக்க போகும்போது ஒரு நீல நிற பந்தாக இருக்க நிகழ்தகவு என்ன? அப்போ நீல நிற பந்தாக இருக்கணும் அப்படின்னா 5 நீலம் இருக்குது. அப்போது 24ல் 5 5 பாசிபிலிட்டி தான் இருக்குது. ஸோ 5/24 இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. இதான் அதற்கான ஆன்சர். செகண்ட் பாருங்க, ஒரு சிவப்பு நிற பந்து இருக்க நிகழ்தகவு என்ன? அப்போ சிவப்பு நிறம் அப்படின்னா மொத்தம் 24 பந்துகளில் சிவப்பு பந்து 3 தான். அப்போ 3 நம்ம போட்டுக்கலாம். இதை சிம்ப்ளை பண்ணலாம், 1/8ன்ட்டு. ஸோ 1/8 தான் ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது பாருங்க, ஒரு பச்சை நிற பந்தாக இருக்க நிகழ்தகவு என்ன? மொத்தம் 24 பந்தில் 16 பந்து பச்சை நிறம். இதை சிம்ப்ளை பண்ணலாம்ல, 8ஆல் அடிச்சு கொடுத்தா 2/3. இதுதான் அதற்கான ஆன்சர். மூணாவது கேள்விக்கான ஆன்சர் 2/3. இந்த மாதிரி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இரண்டு சீரான நாணயங்களை ஒரே நேரத்தில் சுண்டும் போது இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? இப்போ இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும், 2 தலைகள் கிடைக்கணும். இதில் வார்த்தையில் வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். இங்கே ஒரு சில நேரத்தில் எப்படி கொடுப்பாங்கன்னா, குறைந்தது 2 தலைகள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே இரு தலைகள் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? இப்போ 2 நாணயங்கள் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அப்போது ஒரு இதில் ஒரு ரெண்டுலுமே ஹெட்டு ஹெட்டு இப்படி தான் வந்து இருக்க பாசிபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பாசிபிள்னால் அந்த மாதிரி மாறிடும், ஹெட்டு டெய்லு, அதுக்கப்புறம் டெய்லு டெய்லு, இதுதான். அப்போ 2 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஒரே ஒரு பாசிபிள் தான். மொத்தம் 4 பாசிபிலிட்டியில் ஒரே ஒரு பாசிபிள் மட்டும்தான். இது அதற்கான ஆன்சர். அதே இது 3 நாணயங்கள் இந்த மாதிரி குறைந்தது அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைக்கும்போது அதுக்கேற்றாப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்படிங்க ரொம்ப சிம்பிளாக தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்தது பார்த்துக்கலாம். மற்றெல்லாம் நம்பர்ஸை வச்சு கூட கேள்வி கேட்பாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கால்பந்து ஆட்டத்தில் எட்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு கால்பந்து ஆட்டத்தில் ஒரு இலக்கு காப்பாளரால் கோல் கீப்பர் 40இல் 32 முயற்சிகளை தடுக்க இயலும். எதிரணியானது ஒரு முயற்சியை இலக்காக மாற்றுவதற்கான நிகழ்தகவு என்ன? அப்போ மொத்தம் 40இல் 32 முயற்சியை தடுத்துட்டாருன்னா அப்போ கோல் போட பாசிபிலிட்டி என்ன இருக்குது? மீதி இருக்குது அந்த 8 பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ 8/40 சிம்பிளை பண்ணால் 1/5. இது அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி இதற்கான ஆன்சர் நம்ம அழகாக கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் தான் மற்ற நம்பர் கொஸ்டின்ஸும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இதில் பேசிக்கான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பின்னாடி பயிற்சி கணக்கை பார்க்கும்போதே நல்லா தெரியும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்குரிய பாசிபிலிட்டியும் நடக்காததுக்குரிய பாசிபிலிட்டி இதோட கூடுதல் எப்பயுமே 1ங்கிறது தான். ஓகேவா? ஸோ இது பி ஆஃப் இன்னு மென்ஷன் பண்ணியிருக்க நடக்கக்கூடிய possibility. P of E dash mention பண்ணுறது நடக்காமல் இருக்க பாசிபிலிட்டி. இது என்னதான் இருந்தாலும் இதோட கூடுதல் என்னதான் இருக்கணும்? ஈக்குவல் டு 1ன்னு தான் இருக்கணும். அதான் நம்ம ஆரம்பத்தில் இந்த நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி 0.4னா அப்போ நடக்காமல் இருக்கிறதுக்கு 0.6. இது அது ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு 1ன்னு கிடைக்கும். இது அதற்கான ஆன்சர் நம்ம நோட் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாருங்கள். இப்போ இதெல்லாம் நம்பர்ஸ் வச்சு ஆல்ரெடி கேட்பான்னு சொல்லியிருந்தேன். நாளை மழை பொழிவதற்கான நிகழ்தகவு 91/100 எனில் மழை பொழியாமல் இருக்கிற நிகழ்தகவு என்ன? இப்போ மொத்தம் 100ல் 91 வந்து பொழிவதற்கான பாசிபிலிட்டி. இப்போ பொழியாமல் இருக்கிறதுனா மீதி 9 தான். இப்போ 9/100 ஒருவேளை ஆப்ஷனில் டெசிமல் இருந்துச்சுன்னா இது அப்படியே 2 டிஜிட் முன்னாடி நீங்கள் புள்ளி வச்சிடலாம். 0.00 சாரி 09, 2 டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிடலாம். இதுதான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ இதே போல் தான் உங்களுக்கு நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பயிற்சி கணக்கை பாருங்கள். பயிற்சியில் 16லேருந்து 20 வயதுக்குட்பட்ட 400 இளைஞர்களிடம் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 191 பேர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பதாக கண்டறியப்பட்டது. அப்போ மொத்தம் எத்தனை பேர் சொல்லிட்டாங்க? அதில் மொத்தம் வந்து 400 பேர், அதில் 191 பேர் வந்து அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது. கேள்வி நல்லா முழுசாக கவனிச்சுக்கணும். சமவாய்ப்பு முறையில் அவர்கள் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கும் நபராக இல்லாமல் இருக்க, அப்போ இல்லாமல் இருக்க அப்படின்னா அப்போ 400ல் 191 பேர் வச்சுருக்காங்க அந்த ஓட்டர் ஐடி. அப்போ இல்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 209. 209 பேர் வாக்காளர் அடையாள அட்டை இல்லை. அப்போ 209/400ங்கிறது தான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? அதுக்கடுத்து பாருங்கள். ஸோ இங்கே நீங்கள் கவனிக்கணும், ஒரு வினாவிற்கான சரியான விடையை யூகிப்பதற்கான நிகழ்தகவு x/3, சரியான விடையை யூகிக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு x/5 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பாயிண்ட், அதாவது ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கும் நடைபெறாமல் இருக்க இதோட நிகழ்தகவோட கூடுதல் என்ன ஒன்று நம்ம பார்க்குறோமா? அதாவது நடைபெறுவதை இங்கே என்ன நம்ம பார்க்குறோம், ஊகிப்பதற்கான நிகழ்தகவு x/3, அடுத்து ஊகிக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு x + 5. இது ரெண்டோட கூடுதல் என்னன்னு நம்ம பார்க்குறோம், 1. இதானே நம்ம தெரிஞ்சது. ஸோ இதை வச்சு நம்ம சிம்பிளை பண்ணலாம். எல்சிஎம் என்ன, மூவஞ்சா 15. இப்போ கிராஸ் மல்டி பண்ணால் 5x + 3x equal to 1. இப்போ இதிலேருந்து எக்ஸை கூட்டினோம்னா 8x வரும். 1 × 15 15. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன, 15/8. இதுதான் எக்ஸோட வேல்யூ. அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வரிப்பந்து விளையாட்டு வீரர் ஒரு குறிப்பிட்ட ஆட்டத்தில் வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு 0.72. விளையாட்டில் தோல்வியடைவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னா, இங்கே நம்ம எதை கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு 1ன்னு கிடைக்கும். அதாவது 0.28 இதுதான். ஓகேவா? ஸோ அப்போது தோல்வி அடைவதற்கான நிகழ்தகவு என்ன, 0.28. இது அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ லாஸ்ட்டாக அதோட பயிற்சி கணக்கு பாருங்கள். இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்க கவனிங்களே, நிகழ்தகவு மதிப்பின் இடைவெளி. இடைவெளி எதுக்கு இடையில இருக்கும், 0 மற்றும் 1, இதுக்கு இடையில மட்டும்தான் இருக்கும். இது அதுக்கான ஆன்சர். இதே கான்செப்டை எப்படிலாம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். ஒரு நிகழ்ச்சி நிகழ்தகவு எவ்வாறு இருக்க முடியாது அப்படின்னு கேட்டால் கொடுத்துருக்க ஆப்ஷன் படி பூஜ்ஜியத்தை விட சிறியதாக இருக்க முடியாது. இதுதான் இதற்கான ஆன்சர். இப்போ அதுக்கு அடுத்தது இதவே இன்னும் பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றுள் எது நிகழ்ச்சி நிகழ்தகவாக இருக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. ஸோ 0 to 1, 0க்குள்ளே எது வேணால் இருக்கலாம், ஆனால் மைனஸில் வராது. ஸோ இது அதற்கான ஆன்சர். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பாயிண்ட்டை தெரிஞ்சிட்டோம்னா எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேள்வி வைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதுதான் இங்கே நீங்கள் எந்த யூனிட்டில் தெரிஞ்சுக்கிறது. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். Wish all the best. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.